பார்த்தோன்னே எங்க அண்ணனுக்கு சளி ஊத்துத. சளி சிந்தனா கண்டுபிடிச்சுக்குவாங்க நோவுக்குதுன்னு.
ஆ ஆ
அதனால எங்க அப்பனை கேட்கறேன், டே அப்பா எப்பறாப்பா தப்பிக்கிறதுன்னு கேட்டனே. எங்க அப்பன் நான் பண்ற மாதிரியே பண்ணி தப்பிச்சுங்கடான்னு எங்க அப்பன் கத்திரிக்காய் எடுத்து வாயில போட்டோன்னு பிச்சுக்கிச்சேன். பிச்சுக்குது, சொரியறது கை வருது. ஆனா சொரிஞ்சு விட்டான்.
என்னன்னு
எப்படி மறைமுகமா சொரிஞ்சான்? கத்திரிக்காய் எள்ளி வாயில போட்டதும், டே சின்ன பையா இதேடா கத்திரிக்காய், நம்ம தோட்டத்துல இத்தத்தை வளர்த்தி போடலாங்க, அத்தத்தை வளர்த்தி கத்திரிக்காய், அத்தத்தை வளர்த்தி போடலாங்க, அத்தத்தை வளர்த்தி கத்திரிக்காய், அப்படி வறுக்கு வறுக்கு வறுக்குன்னு இப்படி சொரிஞ்சுக்கிட்டான்.
இந்த பக்கமா இந்த பக்கமா.
ஆமா, எங்க அப்பா அவனோ மறைச்சுக்கிட்டான். எங்க அண்ணனுக்கு காரத்தை மூந்து பார்த்தோன்னு சளி ஊத்துது.
ஆ ஆ
சிந்திவிட்டா போதும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆ
அதனால எங்க அண்ணன் எப்படி தப்பிச்சான்?
எப்படி?
பரவாயில்லைங்க, வாழப்பாடியில புது புது பாலம், புது புது பஸ்ஸா போட்டுருக்குறீங்க. பாலத்துக்கு மேல இப்படி ஒரு பஸ் போகுது, பாலத்துக்கு இப்படி ஒரு பஸ் போகுது, பாலத்துக்கு மேல இப்படி ஒரு பஸ் போகுதுன்னு இப்படி இப்படின்னு அவன் சளியை தொடச்சுக்கிட்டான்.
நீ
கடைசியா எனக்கு கண்ணுல போல வழியுத.
வலியுது வலியுது.
ஐயோ இப்படி தட்டனா கண்டுபிடிச்சுவாங்கன்னு நான் என்ன பண்ணேன், எங்க அப்பன் சொன்னது பஸ்ட் தான், எங்க அண்ணன் சொன்னது பஸ்ட் தான்ட்டேன் அப்படின்னு கையை தட்டி கொசுலாம் தட்டிக்கிட்டேன்.
என்ன பண்ண? கொசுவெல்லாம் தட்டிக்கிட்ட
சரி இந்த பொண்ணு வேணாம்பா, இந்த பொண்ணு நம்ம புரோக்கர் குழலுக்காரரு அவர்கிட்ட சொல்லி, குழலுக்காரர எங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி அடக்கமான பொண்ணா பாருன்னா இவன் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போய் எப்படி காட்டுறான், இது நேத்து அடக்கம் பண்ண பொண்ணு, இது முந்தா நேத்து அடக்கம் பண்ண பொண்ணு, இது அது முந்த நாள் அடக்கம் பண்ண பொண்ணு, அடக்கம் பண்ண பொண்ணை காட்டுறானு.
வேணாம். புலி புலிவாசல்ல போய் சரி போனால் போகட்டும்.
ஆமா, ஆ கூத்து முடிஞ்சு போச்சு, போயிட்டு வாங்க.
ஏய்,
போனா போகட்டும், அப்படி தெளிவா சொல்லு.
நாம பேசக்கூடிய வார்த்தை.
ஆ
நான் கட்டிய மனைவி அவள் யார் தெரியுமா?
ஆ மனைவி அவள்
தக்காளி பழம் போன்ற கண்டங்களும்,
கண்ணை இங்க தாங்க தக்காளி பொறுக்கலாம் வேணாலும் பொறிச்சுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
தக்காளி பழம் போன்ற கண்ணங்களும், செத்துணைக்கை போல் இடுப்புகளும், தண்ணியில் சுழல்கள் சுழல் பூச்சி, அவளுடைய தொப்பல்களும்,
கண்ணங்களும் இடுப்புகளும் ஆ சுழல் பூச்சி, அவ தொப்பழகளும் மண்டழகும், அம்மா பல்லழகும்,
அவளுடைய மண்டலகும், கொண்டை அழகும்.
கொண்டை அழகும்.
அவள் யார் தெரியுமா?
யாரு?
என்ன மாலை மனமுடித்த தேவியோ தேவியோ என் மனைவி இந்திராணி இந்திராணி இந்திராணி.
எப்படி எப்படி
நான் கட்டிய மனைவி புலம்பிசை என்று சொல்லக்கூடிய இந்திராணி அம்மன்.
கட்டிய மனைவியோ ஓ புலம்பிசி என்று சொல்லக்கூடிய இந்திராணி அம்மன்.
ஆமா ஆமா,
இந்திராணி அம்மனை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடு போட்டு
எங்க கோயில்லையா?
ஈடுபட்டு கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா?
அப்படி மூன்று குழந்தைகள் உண்டு.
ஓ, மூன்று குழந்தைகள். யார் யாரு?
என் மகனாகிய சித்திரசேனன், என் மகள் தெய்வானை, மந்திரமாலை.
சித்திரசேனன், தெய்வானை, மந்திரமாலை. அப்படி பெற்றெடுத்து இந்த தெய்வலோகத்தில் சுகமாக வாழ்ந்து வந்தாலும் ஆ
டேய், இந்த தெய்வானை என்ற பெயர் என் பெரிய மகளுக்கு எப்படி வந்துச்சு?
ஓ, தெய்வானை என்ற பெயர் உன் மகளுக்கு எப்படி வந்தது?
இந்த இந்திரலோகத்தை எனக்கு தேவரை பார்த்து எப்படி முடிச்சூட்டி வைத்தார்கள்?
எப்படி முடி சூட்டி வச்சாங்க?
நண்பா, சகல தேவர்களும் பார்த்தார்.
ஆ பார்த்தாங்க.
நூறு அசுர யாகம் செய்து யார் வந்து கேட்டாலும் இல்ல அப்படின்னு சொல்லாதபடிக்கு வாரி வாரி வழங்கணுமா?
ஆ ஆ ஆ ஓ, யாரே வந்து கேட்டாலும் இல்லைன்றது வாரி வாரி வழங்க வேண்டும்.
நூறு அசுமர் யாகம் செய்து நூறு அசுமர் யாகத்தை நானே செய்து யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதபடிக்கு வாரி வழங்கினேன்.
நூறு அசுமேத யாகம். ஆ சத்தம். சரி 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 சரி.
வாரி வழங்கியபடியினால் இந்த இந்திர லோகத்திற்கு இந்திரனே அதிபதி அப்படி என்று எனக்கு முடிச்சுவிட்டு வைத்தார்கள்.
ஆ இந்திரனே அதிபதி. சரி சரி.
கட்டிக்கு மனைவி தெய்வானை,
ஆ இந்திராணி.
இந்திராணி.
ஆ
இந்த தெய்வானை என்ற பெண் எனக்கு எப்படி பிறந்தது
ஆ தெய்வம் உங்க மக பேரு மந்திரமாலை தெய்வானை. அந்த தெய்வானை என்ற பெயர் எப்படி வந்தது? தெய்வானை எப்படி பிறந்தாள்? அம்மா சத்தம். ஆ சொல்லுங்க எப்படி போட்டு.
எப்படி தெரியுமா? பார்க்க போனேன், பார்க்க போனேன், பார்க்க போனேன்.
ஆ ஆ
வெள்ளை யானையின் மீது.
வெள்ளை யானையின் மீது.
ஆமா,
எங்க போறீங்க?
வனப்புதுமை பார்க்கலான்னு வனத்துக்கு போறேன்.
வெள்ளை யானை மீது ஏறிக்கொண்டு வனப்புதுமை பார்க்கலான்னு வனப்புதுமை போறீங்க.
ஆமா, அந்த வனத்திலே போக உடனே எண்ணற்ற மலர்கள், எண்ணற்ற மலர்கள் ஏராளம் ஏராளம்.
சரி சரி. வனத்தில் போன உடனே ஓ, எண்ணற்ற மலர்கள் பூக்கள் நிறைய இருக்குது.
ஆமா,
ஆ அம்மா கொஞ்சம் சத்தம்.
இந்த பூவு வாசனைக்கு
ஆ பூ வாசனைக்கு
இந்த மன்னனுக்கு ஒரு ஆசை.
ஓ, பூ வாசனைக்கு உன் மன்னனுக்கு ஒரு ஆசை.
இந்த அழகிய நந்த வனத்துல
ஆ
இன்னும் முதல்ல இருபது ரூபாய் எங்கே தொலைகிட்டு இருக்கிறாங்க நம்ம ஏழுமலை டிரைவர்.
ஏழுமலை டிரைவர் ஐயா. ஆ
ஒரு அழகிய ஒரு பெண் இருந்தால்,
ஓ அம்மா அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் சத்தம் போடு. வனப்பூ வாசம் வந்தவன்னு உனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
ஒரு அழகான ஒரு பெண் இருந்தால்
ஓ, அழகான ஒரு பொண்ணு இருந்தா
இதே இடத்துல காமகுரோதம் செய்யலாம்ல, கட்டி புனர்போகம் கொள்ளலாமே, நம்மளுடைய காமத்தை தீர்க்கலாமே என் ஆசை.
இதே இடத்துல வேலை ஓடலாம்ல, செய்யலாம்னு என்று. ஓ, பூ வாசனை வந்தவொடனே உனக்கு பொம்பளை ஆசை கேக்குது.
ஆமா, எங்க பார்த்தாலும் எந்த ஒரு பெண்ணுமே இல்லை,
சரி, என்ன பண்ணணும் அந்த இடத்துல? எங்க பார்த்தாலும் பொம்பளை சிக்கல,
பொம்பளை வாடையை எங்கேயுமே கிடையாது.
பொம்பளையே கிடையாது. அப்புறம் என்னத்தான் பண்ணன?
நான் ஏறிட்டு வந்த யானை ஒரு பொட்டான
ஏறிட்டு வந்த யானை, சரி பொட்டை யானை.
பொட்டான. ஆமா, எப்படி அது காமத்தை தீர்க்கணும், மலர் வாசனை காமத்தை தீர்த்தி ஆகணும் அப்படிங்கிற வெறியோரங்களை.
ஆ காம சொரம். ஆ காம ஆமா.
ஏய் அப்ப
ஏய் டேய் கொண்டு போடாதீங்களா டேய் நாய்ங்களா. சொல்லு சொல்லு சொல்லு.
சுத்தி முத்தி பார்த்த யாருமே இல்ல.
யாருமே இல்ல. டேய் பண்ணுங்கடா மாட்டாருன்னு.
ஏறிக்கிட்டு வந்து யானையுமே
ஆ ஆட யானை போன நாய ஆளே சிக்கலியா? எப்படி யானை பண்ணியிருப்பான்?
அங்கதான் யாருமே கிடைக்கலையே.
முழங்காலில் விட்டு விளையாட முடியும்.
அப்படி அந்த தேவனுக்கும் அந்த யானைக்கும் இந்த தேவனுக்கும் ரிசிப்பண்ட தங்காமல் அன்றே அந்த யானைக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சு,
ஆ அந்த தேவனுக்கும் யானைக்கும் ஆ ஓ, தேவனுக்கும் யானைக்கும் பிறந்தபடியால் ஓ தெய்வ யானை ஆஹா, சரி சரி.
தெய்வ யானை அப்படின்னு என் மகளுக்கு. இருந்தாலும் தேவர் சபை அமைக்க வேண்டும்.
அப்பா தேவர் சபை அமைக்க வேண்டும்.
ஆமா, இந்த தேவர் சபையிலே என் மனைவியாகப்பட்ட இந்திராணியும் அழைத்து, நாட்டி மாதர் ஊர்வசியும் அழைத்து.
சரி சரி. ஆ ஆ நாட்டிய மாதர் ஊர்வசியை அழைத்து அதான் உழுந்துட்டாருப்பா. ஆ.